ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சட்டுன்னு ஒரு குட்டி பொடி ரெசிபி தான். அதாவது தேங்காய் பொடி. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இதுக்கு kopparai தேங்காய் தேவைன்னு இவர்கிட்ட கேட்டப்போ எடுத்துகிட்டே வரல மனுஷன். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இந்த பொடி ப்ராசஸே ஆரம்பித்தேன். 4-5 எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. ஸோ அதில் நம்ம ஒரு அரை மூடி மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த அரை மூடி வச்சு எப்படி பொடி பண்ணலான்னு மட்டும் பார்க்கலாம். kopparai தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி பீசஸாக மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து பிளெயின் காரப்பொடி, நான் காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த பவுடர் வேணால் சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும்தான் இந்த ரெசிபிக்கு தேவையான காரத்தை கொடுக்க போகுது. ஸோ இதோட கல் உப்பு சேர்த்து நான் இதை வந்து ஒரு மாதிரி குருணை குருணையாக அரைக்க போகிறேன். ஃபுல்லாக அரைச்சிட்டிங்கன்னா எண்ணெய் விட்டுக்கும். இதுலேயே கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு, தேங்காய் எண்ணெய். ஸோ நீங்கள் கொஞ்சம் பொடி பொடியாக ஆகிற லெவலுக்கு அரைச்சிக்கணும். இதுக்கப்புறம் இதோட இன்னொரு மெயின் இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ண போகிறோம். அந்த இன்க்ரீடியன்ட் இந்த பொடியோட வாசனையை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிடும். kopparai தேங்காவே செம ஸ்மெல்லாக இருக்கும், தேங்காய் ஸ்மெல், தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் வரும். இந்த மாதிரி பல்ஸ் பண்ணதை இது கூட வந்து இப்போ வெள்ளை பூண்டு நான் தோலோடையே போட்டிருக்கேன். நீங்கள் தோலை எடுத்துட்டு கூட போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம் தான். தோலோட போட்டாலும் நம்ம இதை இன்னொரு பல்ஸ் கொடுக்கும் போது வந்து எல்லாம் பொடி பொடியாக அரைப்பட்டுரும். ரொம்ப அரைச்சிடாதீங்க, அப்புறம் கூழ் மாதிரி ஆகிடும், பொடி மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்காது. இந்த மாதிரி பொடி கன்சிஸ்டன்சி ஆனதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணலாம். இதோட நான் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம எண்ணெய் கலந்து தோசைக்கு, ரைஸுக்கெல்லாம் கூட செம்ம சூப்பராக இருக்கும். நான் ஸ்டோர் பண்ணி கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன், இன்னும் ஃபியூச்சர் யூஸ்க்கு வேணும்ல. இப்போ தோசைக்கு நான் வச்சு சாப்பிட்ருக்கேன் இந்த வீடியோவில். செம்மவே டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. கொஞ்சமாக நல்லெண்ணெய் கலந்துருக்கேன். எனக்கு நிறைய எண்ணெய் சேர்த்துக்க பிடிக்காதுன்றதுனால கொஞ்சமாக எண்ணெய் கலந்துருக்கேன். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. 2 தோசை சாப்பிட்டேன் அன்னைக்கு மட்டுமே. Thank you so much for வாட்சிங்.